விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு சதக் அவர்கள் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தென்னை மர கன்றுக்கு கடல் பாசி உரம் பயன்படுத்தலாமா? கன்று வைத்து மூன்று மாதம் ஆகிறது. மண்ணின் வளம் மிகவும் குறைவாக உள்ளது. காலை ஆறு மணிக்கு தண்ணீர் பாய்ச்சி விட்டு பத்து மணிக்கு சென்று பார்த்தால் சுத்தமாக வறண்டு விடுகிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? தயவு கூர்ந்து கூறவும், நன்றி அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து தென்னையில் வந்து நீர் மேலாண்மை அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நிறைய வீடியோக்களை இதை பற்றி சொல்லியிருக்கோம். அதாவது வந்து நீங்கள் மண் வளம், உர மேலாண்மை எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி நீர் மேலாண்மை தேவையான அளவுக்கு நீங்கள் நீர் கொடுத்தா மட்டும்தான் அதில் போதிய அளவு காய்கள், திடமான நல்ல ஆரோக்கியமான காய்கள் வந்து வரும். ஸோ தண்ணீரும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக கோடை காலங்களில். கோடை காலங்களில் உங்களுடைய வயலில் வந்து எவ்வளவு, உங்கள் கிணத்துல வந்து எவ்வளோ தண்ணி இருக்கும், வயலில் எவ்வளோ தூரம் வந்து எத்தனை ஏக்கர் உங்களுக்கு பாய்ச்ச முடியும் அப்படின்றத கணக்கு பண்ணி தான் நீங்கள் வந்து தென்னை மரம் போன்ற பயிர்கள்லாம் வைக்கணும். ஏன்னா தென்னை மரம்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனுவல், அது வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பயிர். நம்ம பெரனியல் கிராப்னு சொல்லுவோம். அது வருஷம் ஃபுல்லாக வந்து தொடர்ச்சியாக வயலில் இருந்து கொண்டே ஒரு வருஷத்துலேயோ இல்லைன்னா ரெண்டு வருஷத்துலேயோ அறுவடை முடிந்து விடக்கூடியதில்லை. அல்லது மூன்று மாதம் ஆறு மாத வயதுடைய பயிர் கிடையாது. நம்ம வந்து ஒரு தடவை தென்னை மரம் வச்சுட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்காக அது வந்து பலன் கொடுத்தா தான் அது வந்து நமக்கு நல்லதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருபது முப்பது வருஷத்துக்கு மேலேயும் வச்சு பராமரிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நீண்ட காலம் வச்சு பராமரிக்கக்கூடிய பயிர் நமக்கு தொடர்ச்சியாக குறைந்த செலவில் அதிக லாபம் தரக்கூடிய பயிர். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், தே தேங்காய்கள் வந்து மார்க்கெட்டிங் வந்து பண்ண முடியுமா, நமக்கு லாபம் தரக்கூடிய விலையில் வந்து சேல்ஸ் பண்ண முடியுதா, மொத்த விலைக்கு எடுத்துக்கிறாங்களா அப்படின்றது தான் விஷயம். அந்த அதை மட்டும் பார்த்துட்டு செய்யணும். அதில் வந்து உர மேலாண்மை எவ்வளோ முக்கியமோ அதை காட்டிலும் அதிக முக்கியமானது வந்து நீர் மேலாண்மை. நம்ம பாய்ச்சக்கூடிய தண்ணீர் வந்து கரெக்டாக கொடுக்குறோமா அப்படிங்கிறது விஷயம். அந்த தண்ணி நம்ம பாய்ச்சும்போது அது வயலில் தேங்குதா, அந்த தண்ணீரை வந்து பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய நீர்பிடிப்பு தன்மை அந்த மண்ணுக்கு இருக்குதா, தென்னை மரத்துக்கு தென்னை மரங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி வந்து வயலில் வந்து அந்த வேர் பகுதியில் இருக்குதா அல்லது வேகமாக காஞ்சிருதா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வண்டல் மண் மற்றும் க மணல் கலந்த களிமண் போன்றவை வந்து வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் தென்னை மரத்துக்கு. என்ன என்ன கேட்டிங்கன்னா தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருக்கும், களியெல்லாம் இருக்குது, களிமண்ணும் இருக்கிறதுனால. ஸோ தென்னை மரத்துக்கு ரொம்ப களியாகவும் இருக்கக்கூடாது, மணல் கலந்த மண்ணாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நீர்பிடிப்பு தன்மை உள்ள மண்ணாக இருக்கணும். வளமான மண் அப்படின்னு சொல்லும்போதே அதில் வந்து வண்டல் மண் போன்ற பொருட்கள்லாம் இருக்கிறதுனால அதில் நீர்பிடிப்பு தன்மை நன்றாகவே இருக்கும். சரி, நீர் பிடிப்பு தன்மை குறைவான மணல் பாங்கான மண்ணாக இருக்குது, அதனால் வந்து தண்ணி வந்து நிற்க மாட்டேங்குது, வேகமாக காஞ்சிருது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம எப்படி வந்து தென்னை மரத்தை பராமரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம பராமரிக்கிறதுக்கு நிறைய நீர் மேலாண்மை முறைகள் வந்து இருக்குது. ஸோ வந்து முக்கியமான விஷயம் கோடை காலத்தில் நம்ம என்னென்னு பார்க்கணும். அது மாதிரி மழை காலங்களில் இது பண்ணணும். அதில் வந்து முதலாவது விஷயம் வந்து சொட்டு நீர் பாசனம். இன்றைக்கி அரசு மானியத்தோடையே உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு குறைந்த செலவுலேயே நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக உங்களுக்கு அந்த நிறைய தண்ணி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சீப்பேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தண்ணி பாய்ச்சும் போது அந்த வாய்க்காலுடைய ஓரங்கள் வழியாக தண்ணி வெளியேறுவது அல்லது வந்து நிறைய தண்ணி வந்து அந்த வாய்க்கால் உள்ள இதில் வந்து இழுத்து கொள்வது போன்றது வந்து தவிர்க்கப்படும். சீப்பேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடிய ஒரு முறை வந்து தவிர்க்கப்படும். அதை மாதிரி இன்னொன்று பெர்குலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்ம தண்ணியை பாய்ச்சுவோம், மோட்டர்லேருந்து நம்ம கிணத்துலேருந்து இறைச்சி விட்டுருவோம். அது வாய்க்கால் வழியாக போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் அல்லது ஐம்பது மீட்டர் தூரம் போகுதுன்னா அது அப்படி போகும்போதே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தண்ணி வந்து அதுலேயே வந்து உள்ள வாய்க்காலுக்குள்ளே இறங்கிடும். ஸோ தென்னை மரத்துக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம தாராளமாக சொட்டு நீர் பாசன முறையில் வந்து நம்ம வந்து அங்கங்கே நம்ம வந்து குழாய்கள் மூலமாக தென்னை மரத்தினுடைய வேர் பகுதிக்கு நம்ம வந்து தண்ணியை கொண்டு சென்று சேர்க்க முடியும். இதன் மூலமாக தண்ணீர் விரயமாகுவது தவிர்க்கப்படும். ஸோ இந்த சொட்டு நீர் பாசனம் நீங்கள் தாராளமாக தென்னை மரத்துக்கு அமைக்கலாம். அது ஒரு எளிதான வழி. இதன் மூலமாக தண்ணீர் வந்து நிறைய சேமிக்கப்படும். குறிப்பாக வந்து ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத தண்ணீர் வந்து சேமிக்கப்படும் உங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் டெய்லியும் தண்ணி வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது சொட்டு நீர் பாசனத்தில். ஏன்னா டெய்லி வந்து நீங்கள் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து இறைச்சி விட்டு நீங்கள் பாட்டுக்கு மற்ற வேலைகளை பார்க்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு எப்போவுமே தண்ணி வந்து மழைக்காலங்கள் தவிர மற்ற நாள்கள் கோடை காலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து தண்ணீர் வந்து வேறு பகுதியில் இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குறத விட நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய, காய்கள் வந்து நல்ல பெரிதாக வரக்கூடிய, உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக இது வந்து தென்னை சாகுபடி வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் முதல்ல வந்து கடைபிடிக்கணும். நீர் மேலாண்மையில் சொட்டு நீர் பாசனம். அப்புறம் வந்து வறட்சி மேலாண்மை. வறட்சி மேலாண்மை பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து நம்ம சொட்டு நீர் பாசனமே அமைத்தாலும் கூட அல்லது சாதாரண பாசனமே நம்ம தண்ணி பாய்ச்சினா கூட கோடை காலங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவது என்பது சகஜமானது. நம்ம அது வந்து எராட்டிக் எராட்டிக் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து குறிப்பிட்ட காலத்தில் மழை பெய்யாமல் இருக்கிறது அல்லது பெய்ய பெய்யறதுக்கு அதிகமாக வந்து பெய்யக்கூடியது. இந்த மாதிரியான கிளைமேட் கண்டிஷனை வந்து நம்ம அடிக்கடி மீட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சூழ்நிலை நம்ம கிளைமேட்டுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதாவது மழை பெய்ய வேண்டிய காலத்தில் சுத்தமாக பெய்யாது, அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்து அதிகமாக பெய்யும். அந்த மாதிரியான சூழ்நிலை. அப்போ பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் இருக்கும்போது நமக்கு தண்ணீர் தட்டுப்பாடுகள் கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம கோடை காலத்தில் எப்படி வந்து மர செடியை வந்து க மரத்தை வந்து காப்பாற்றுறது, தென்னை மரங்களை வந்து நம்ம எப்படி காப்பாற்றுறது, அதுக்கான வழிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மல்ச்சிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த போர்வை போர்த்தி அது மாதிரி செய்யக்கூடிய தென்னை மரத்துலையுமே நீங்கள் நிறைய நீர் பிடிப்பை வந்து நீரை வந்து பிடிச்சி வச்சக்கூடிய சூழ்நிலையை வந்து நீங்கள் தாராளமாக உருவாக்கலாம். குறிப்பாக தென்னை மரத்துலேருந்து நம்ம தென்னந்தோட்டத்தில் நமக்கு தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை பயன்படுத்தியே நம்ம எந்தவித செலவும் இல்லாமல் இதை செய்ய முடியும். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மட்டைகள், உரி மட்டைகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தேங்காயை உரித்து விற்கும்போது நம்ம தேங்காயை உரித்ததுக்கப்புறம் நமக்கு அந்த உரி மட்டைகள் கிடைக்கும். இதை என்ன பண்ணாங்கன்னா தென்னையினுடைய தூர் பகுதி, தென்னையுடைய தூர் பகுதியிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மீட்டர் தூரம், ஒரு ஐந்துலேருந்து ஆறு அடி தள்ளி நம்ம வந்து பள்ளம் போன்ற பள்ளமாக எடுத்துக்கிறது. குறிப்பாக ஒரு நாலு அடிக்கு மேலேயே நீங்கள் எடுக்கலாம். அது தூர்லேருந்து ஒரு நாலு அடி தள்ளி அதுக்கு மேலே ஒரு இரண்டு அடி அல்லது இரண்டுலேருந்து மூன்று அடி அகலத்தில் ஒரு இரண்டு அடி ஆழத்தில் வந்து நீங்கள் வந்து இதை எடுக்கலாம். ப ப பள்ளம் தோண்டலாம். ஒரு அரை வட்டம் அல்லது முழு வட்டமாக கூட தோண்டிக்கலாம். நீங்கள் அரை வட்டம் தோண்டினாலே போதும். அப்படி ஒரு சைடு அரை வட்டமாக தோண்டிட்டு, அதாவது ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி அகலம், ஒரு இரண்டு அடி ஆழம் அங்கே எடுத்துகிட்டு அதில் என்ன பண்ணலாம்னா, அந்த உரிமட்டைகளை வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மட் உரிமட்டைகளை வந்து இந்த வாக்கில், அதாவது அந்த உரிமட்டையினுடைய உள்பகுதி மேல் பக்கமாக தெரியுமாறு உள்ளே வந்து பதிக்கிறது. அப்படி பதிக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து பாய்ச்சக்கூடிய தண்ணியை ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா கூட அந்த தண்ணியை வந்து கிட்டத்தட்ட நீண்ட நாளைக்கு பிடிச்சி வச்சு அந்த தென்னை மரத்துக்கு அவைலபிளாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். உரிமட்டைகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை நார்க்கழிவு. உங்களுக்கு நியர்பை நீங்கள் தென்னை மரம் நிறைய வச்சுருக்கீங்க, மூணு ஏரியா தென்னந்தோட்டம்லாம் நிறைய இருக்குது. குறிப்பாக தென்காசி அல்லது பொள்ளாச்சி போன்ற பகுதிகளெலாம் தென்கா தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான பொள்ளாச்சி, ஈரோடு போன்ற பகுதியெலாம் இருக்கும், கோயம்புத்தூர். அங்கே வந்து தென்னை நார் கழிவுகள் உங்களுக்கு எளி எளிமையாக கிடைக்கும். குறிப்பாக அந்த கயிறுகள் செய்யக்கூடிய இடங்கள், அந்த நிறைய ப்ரஷ்ஷுகள் அந்த மாதிரி செய்யக்கூடிய இடங்கள், தென்னை நார் எடுத்தது போக கழிவுகள் நிறைய கிடைக்கும். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு மரத்துக்கு இருபத்தஞ்சி கிலோ வீதம், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து இந்த உரிமட்டைக்கு பதிலாக தென்னை நார் கழிவுகளை போட்டு அதை போட்டு மண் பூ மூடி வைக்கிறது மூலமாகவும் நீங்கள் பாய்ச்சக்கூடிய தண்ணிகளை தண்ணியை வந்து இந்த தென்னை நார் கழிவுகள் பிடித்து வைத்திருந்து தென்னை மரங்களுக்கு கூட கொடுக்கும். இதன் மூலமாகவும் நீங்கள் கோடை காலத்தில் மிக எளிமையாக பராமரிக்க முடியும். அது மாதிரி இன்னொரு வழி, சொட்டு நீர் பாசனம் பார்த்தோம், உரிமட்டை பதிக்கிறது பார்த்தோம், அப்புறம் தென்னை நார் கழிவு பார்த்தோம். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய வேஸ்டான ஓலைகள். இந்த ஓலைகளை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மரத்தினுடைய அடிப்பகுதியை சுற்றி நீங்கள் வந்து தண்ணீர் பாய்ச்சினதுக்கப்புறமோ இல்லை தண்ணீர் பாய்ச்சும் போதோ அந்த தென்னை மரத்தினுடைய அடிப்பகுதியை சுற்றி நீங்கள் அப்படியே பரப்பி விடலாம். அப்படி பரப்பும் போது என்ன ஆகும்னா, சூரிய ஒளி டைரெக்டாக படாமல் இருக்கிறனாலையும் தென்னை ஓலைகள் வந்து போட்டிருக்கிறதுனாலையும் என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து ஈரம் வந்து பாதுகாக்கப்படும், டைரெக்டாக வெப்பம் படாது. அதனால் தண்ணீரினுடைய ஆவியாகக்கூடிய தன்மை குறையும், தண்ணீர் வந்து பிடித்து வைத்திருக்கக்கூடிய தன்மை உருவாகும். அது மாதிரி அந்த இட அந்த தென்னை ஓலைகள்லாம் மக்குவதன் மூலமாக நமக்கு இயற்கை உரமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அங்கே வந்து நிறைய நுண்ணுயிரிகள் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும், மண்புழு போன்ற உயிரிகள் உருவாக வாய்ப்பு இருக்கும். ஸோ இதுவும் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது வந்து நீர் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மாதிரி தென்னை மரங்களுக்கு குறிப்பாக வந்து வறட்சி காலங்களில் நீங்கள் வந்து தண்ணியை வந்து ரொம்ப தேங்க விடுறதுன்னு பதிலாக நீங்கள் ஓரளவு நனைஞ்சு நல்லா நனைஞ்சது ஓரளவுக்கு தண்ணி இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அடுத்தடுத்த ஏரியாவுக்கு பாய்ச்ச போயிடலாம். அடுத்து வந்து நீங்கள் இடைவெளிகள், இப்போ தண்ணி பாய்ச்சக்கூடிய இடைவெளிகளை குறைச்சிக்கலாம். உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, ஒரு மரம் ரெண்டு மரத்துக்கு பாய்ச்சறதுக்கு வந்து எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து ஒரு மூணு நிமிஷமாக ஆக்கி ஃபுல்லாக நனைய விட்டுட்டு நீங்கள் அடுத்த மரத்துக்கு போயிடலாம். அப்படி போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ரொட்டேஷனில் வந்துடும். அப்போ செகண்ட் டைம் வரும்போது இந்த ஈரம் வந்து ஓரளவுக்கு பாதுகாக்கப்படும். ஏன்னா நீங்கள் நீண்ட நேரம் பாய்ச்சினாலும் நிறைய தண்ணி வந்து பெர்குலேஷன் ஆகி பூமிக்கு அடியில் போகக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ஆனால் முடிந்த அளவு வந்து தென்னை மரத்துக்கு நல்லா தண்ணி கொடுக்குறது தான் உங்களுக்கு வந்து நல்ல காய்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ நண்பருக்கு கேட்ட நீர் மேலாண்மைக்கு வறட்சி காலங்களில் மற்றும் வந்து நம்ம நீர்பிடிப்பு தன்மையை எப்படி அதிகரிக்கிறது, எளிமையாக நம்ம தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை வச்சு அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்துட்டோம். அதை மாதிரி கடல் பாசி உரங்கள் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தலாமா அப்படின்றது நண்பருடைய இன்னொரு கேள்வி. நீங்கள் தாராளமாக தென்னை மரத்துக்கு கடல் பாசி உரங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமான விஷயம், கடல் பாசி உரங்கள் நூறு சதவீதம் இயற்கையானது. குறிப்பாக வந்து கப்பாஃபைக்கஸ், ரெட் ஆல்கே, அப்புறம் வந்து இன்னும் நிறைய இருக்குது, நோடுலோசம், இந்த மாதிரியான நிறைய கடல் பாசிகள்ன்றது எல்லாமே வந்து கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இயற்கையாக விளையக்கூடிய இயற்கையாக விளையக்கூடிய எந்தவித ரசாயனமும் சேர்க்கப்படாத இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டர் தான் இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் போது, உரமாக பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து மண் வளம் மேம்படும், நுண்ணுயிரிகள் பெருகும், மண்ணினுடைய நீர்பிடிப்பு தன்மை மட்டும் இல்லாமல் மண்ணினுடைய வளமும் மேம்படும், நீர்பிடிப்பு தன்மை மேம்படும், நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் மண்புழுக்கள் வந்து டெவலப் ஆகும். இதன் காரணமாக என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ரூட் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து தென்னையினுடைய வேர் பகுதிகளில் வந்து இயற்கையிலேயே மண் வளம் மேம்படுவதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு ஒரு முழுமையான பலன் கிடைக்கும். நீங்கள் போடக்கூடிய அனைத்து உரங்கள், ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழி எரு, இயற்கை உரங்கள், ரசாயன உரங்கள் போன்றவற்றை முழுமையாக பயிருக்கு கிடைக்க செய்வதற்கும் அந்த ரசாயன உரங்களையும் வந்து பயிருக்கு கிடைக்கக்கூடிய தன்மையாக மாற்றக்கூடிய நுண்ணுயிரிகள், குறிப்பாக பாக்டீரியா, ஆக்டினோமைசிட்டிஸ், இந்த மாதிரி பாஸ்போ பாக்டீரியா, நிறைய வகையான உரங்கள், இது நுண்ணுயிரிகள் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து எப்படி இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து சமையல் பண்ணி சோறாக மாற்றி நம்ம சாப்பிட்றோமோ அது மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய இயற்கை உரங்கள், கெமிக்கல் உரங்கள் எல்லாத்தையுமே வந்து அது பயிருக்கு எடுத்துக்கக்கூடிய நிலையில் வந்து மாற்றணும். அப்படி மாற்றக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடியது நுண்ணுயிரிகள். ஸோ இந்த நுண்ணுயிரிகளை வந்து நம்ம வந்து மேம்படுத்தணும், மண்புழு உர மண்புழுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். அப்போ அதுக்கெல்லாம் இருந்தால் தான் வந்து நமக்கு மண் வந்து வளம் மேம்படும், நீர்ப்பிடிப்பு தன்மை அதிகரிக்கும், மண் வந்து ஒரு நல்ல கண்டிஷனில், ஃபெர்டைல் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது நல்ல வளமானதாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டுமே நமக்கு வந்து ஒரு முழுமையான மகசூல் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக கடல் பாசி உரங்களை வந்து தாராளமாக நீங்கள் வந்து தென்னை மரங்களுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் மண் வளத்தை மேம்படுத்துவதற்கு நீங்கள் வந்து கணப்பை, தக்கை பூண்டு போன்ற ஆர்கானிக் மெனியூன்னு சொல்லுவோம், இல்லைன்னா க்ரீன் மெனியூன்னு சொல்லுவோம். இந்த க்ரீன் மெனியூரை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணலாம். இந்த க்ரீன் மெனியூர்னு சொல்லக்கூடியது பசுந்தாள் உரங்கள் தமிழில் சொல்லணும்னா, இதை வந்து நம்ம விதைச்சி விட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை மடக்கி உழுது நம்முடைய மண் வளத்தை நம்ம மேம்படுத்தலாம். இதற்கு இதன் மூலமாக உங்களுக்கு வந்து பயிருக்கு நம்முடைய தென்னை மரங்களுக்கு வந்து இயற்கை உரம் கிடைப்பதோடு வந்து மண் வளமும் மேம்படும், உங்களுக்கு வந்து நல்ல மகசூலும் கிடைக்கும். ஸோ இதையும் பயன்படுத்தலாம். நீங்கள் தாராளமாக கடல் பாசி வந்து நீங்கள் கிடைக்கிற அளவுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இதன் மூலமாக நீங்கள் வந்து நல்ல மகசூல் பெற முடியும். ஸோ நம் நண்பர் கேட்ட கேள்விக்கான ஆன்சரை பார்த்தா, மேலும் வந்து நிறைய விவசாயிகள் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம், நீங்கள் சொல்லக்கூடியது வந்து நிறைய கடல் பாசி விஷயங்கள் சொல்கிறீங்க, அது மாதிரி நிறைய ஃபோலியார் அப்ளிகேஷனாக சொல்கிறீங்க, இயற்கை உரங்கள் சொல்கிறீங்க, நியூ மாலிகுல் மருந்துகள் சொல்கிறீங்க, புதிய கெமிக்கல் நேம் உள்ள மருந்துகள்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கிறது இல்லை. நாங்கள் போய் கேட்டோம்னா அவங்க கொடுக்கக்கூடியது அவங்க எதை கொடுக்குறாங்களோ அதை தான் வழக்கம் போல் கொடுக்குறாங்க, அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து நான் எப்படி பெற்றுக்கொள்வது அல்லது உங்களை நான் எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்படக்கூடியவங்க உரங்கள், மருந்துகள், இந்த தெளிப்பு உரங்கள்லாம் தேவைப்படுறது தேவைப்படக்கூடியவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்களுடைய நீடு என்னன்றதை வாய்ஸ் மெசேஜாக போடுங்க அல்லது டெக்ஸ்ட் மெசேஜாக போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு டெக்ஸ்ட் லைன் நம்பர் தரேன். நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் பண்ண முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே கால் பண்ணி டவுட் கேட்டிங்கன்னா நான் என்னுடைய வேலையில் இருக்கிறனால என்னால் எல்லா டைம்லேயுமே எடுத்து பேச முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்துட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு பண்ணுவேன். அதை மாதிரி உங்களுக்கு மருந்துகள், இலைத்தளிப்பு உரங்கள் தேவைப்பட்டால் கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன், தேவைன்னா இது பண்ணுங்கள். அது மாதிரி மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் உங்கள் குறிப்பிடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.